ஸ்ரீ தட்சிணகாளி யோக சக்தி பீடம் வழங்கும் அசரரி டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பல வகையான ஜோதிடம் இருக்குது. ஆனால் இன்றளவும் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை வச்சு தான் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி நிறைய ஜோதிடம் வந்துட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம பார்க்க போகிற இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகமும் தேவையில்லை, பிறப்பு தேதியும் தேவையில்லை. நம்மளோட முகத்தை வச்சே நம்மளோட வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சிட்டு இருக்காங்க facereader முகச்சித்த Dr Kavi muralikrishnan அவர்கள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயக்காளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். இன்றைக்கு ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்காக ஒரு பிரார்த்தனை. அதுவும் தமிழ் கடவுள் முருகப்பெருமான், அழகன், குன்றுதோறும் குடியிருக்கும் குமரன், அறுபடை வீட்டில் எழுந்தருளிருக்கும் ஆறுமுகன், இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அக்னியில் உதித்தவன், நெற்றிக்கண்ணில் உதித்தவன், சரவண பவன் ஆறு எழுத்து மந்திருக்கு சொந்தக்காரன். அப்படிப்பட்டவனை எளிமையாக பிரார்த்திப்பது எப்படி? இந்த பாடலை அடியேன் எழுதி இப்போ நான் உங்களுக்கு பாடுறேன். எளிமையாக இருந்தால் இதை எழுதி வச்சுக்கோங்க, நீங்களும் பாடுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவன் குமரன். அதனால் பக்தியோடு பாடுவோம். முருகா முருகா வா முருகா, முத்தமிழ் அழகா மால் மருகா. முருகா முருகா வா முருகா, முத்தமிழ் அழகா மால் மருகா. வள்ளி தெய்வானையுடன் வா முருகா, வள்ளி தெய்வானையுடன் வா முருகா, வண்ணமயில் ஏறி ஓடி வா முருகா. வள்ளி தெய்வ யானையுடன் வா முருகா, வண்ணமயில் ஏறி ஓடி வா முருகா. முருகா முருகா வா முருகா, முத்தமிழ் அழகா மால் மருகா. ஆறுபடை வீடு மட்டும் உன் வீடில்லை, ஆறு படை வீடு மட்டும் உன் வீடில்லை, என் அன்பு மனம் கூட வீடேதான் உன் வீடேதான். முருகா முருகா வா முருகா, முத்தமிழ் அழகா மால் மருகா.
தங்க வேலை கையில் ஏந்தி வா முருகா, வேலை வணங்குவதே வேலை முருகா, என் வேலை முருகா. தங்க வேலை கையில் ஏந்தி வா முருகா, வேலை வணங்குவதே என் வேலை முருகா. வைர வேலை ஏந்தி வா முருகா, வைர வேலை கையில் ஏந்தி வா முருகா, உன் வேலை வணங்குவதே என் வேலை முருகா, உன் வேலை வணங்குவதே என் வேலை முருகா. சக்தி வேலை கையில் ஏந்தி வா முருகா, சக்தி வேலை கையில் ஏந்தி வா முருகா, உன் வேலை வணங்குவதே என் வேலை முருகா. வெற்றி வேலை கையில் ஏந்தி வா முருகா, வெற்றி வேலை கையில் ஏந்தி வா முருகா, உன் வேலை வணங்குவதே என் வேலை முருகா. முருகா முருகா வா முருகா, முத்தமிழழகா மால் மருகா, முத்தமிழழகா மால் மருகா. முருகா முருகா வா முருகா, முத்தமிழழகா மால் மருகா. கடைசியாக இப்போ பாடின மாதிரி பஜனியாக கூட பண்ணலாம், மனம் உருகி பாடலாம். ரொம்ப எளிமையான வரிகளில், எளிமையான வார்த்தைகளில், ரொம்ப பக்தியான உருக்கமான வார்த்தைகளால் இதை கோர்த்து பண்ணியிருக்கோம். இந்த கவிதையை மனப்பாடம் பண்ணுங்க. நிச்சயமாக முருகனின் அருள் உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் நம்பிக்கையோடு ஆசீர்வதிக்கின்றோம், பிரார்த்திக்கின்றோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.